என்ன எல்லாரும் மச மசன்னு நின்னுட்டு இருக்கிறிய? சீக்கிரம் கிளம்பி ரெடி ஆவுங்க.
லேல, யாம்பள இப்படி நிக்கியா? இப்ப தானே நம்ம பத்துக வீட்டுல போயிட்டு வந்தோம். அது ரெண்டு பிள்ளைகளும் எவ்வளவு மரியாதையா இருக்கும் பாத்தியா? நம்ம மகிழனுக்கு அபியை தானே பிடிச்சிருக்கு. நீங்க கொஞ்சம் யோசிங்க. ஒரு 2 நாள் பொறுங்க. மகிழன் வரட்டு. அபி வேண்டாம் வேற பொண்ணு பாருங்கன்னு சொன்னா நம்ம பாப்போம். இல்ல நாய்க்கு கொஞ்சம் பொறுங்க. நீங்க அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோம் எதுவும் செய்யாதுங்க.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ வாயை மூடிட்டு வா. சீக்கிரமா ஒரு தாம்பூல தட்டை ரெடி பண்ணுங்க. நான் பழம் எல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன்.
மருமோளை, இந்த பையன் என்ன மருமோளை இப்படி பேசிட்டு போறான்? சரி, அவர் ஆசைக்கு நாமளும் போவோம். எதுவா இருந்தாலும் மகிழ என்ன முடிவு பண்ணாலும் அதுதானே நடக்கும். வாங்க போவோம். அப்படியா மருமோளை சொல்லியா? சரி சரி, எப்படினாலும் இவன் மகிழன்ட்டு அறுப்பு வாங்க தான் போறான் பாத்துக்க. நீங்க என்னத்து சும்மா சங்கடப்பட்டுட்டு இருக்கிறியா? வாங்க, எல்லாம் விதிப்படிதான் நடக்கும், போயிட்டு வருவோம். சரி மாமி. கடவுளே, நீர் தான்ப்பா வெளிச்சம். என்கிட்ட இருந்த ஒரே ஒரு பட்டுன்னு போன அழுக்காவி போச்சுன்னு தண்ணியில முக்கி தொடச்சேன், அவ்வளவுதான். போனு நாசாவிட்டு அப்புறம் மாதிரி எனக்கு யாராவது வாங்கி தரணும்னு நினைக்காவல, ஒருத்தர் வாங்கி தரணும்னு நினைக்காவில்ல. இந்த பயலை என்கிட்ட பேசி எவ்வளவு நாள் ஆச்சு. வரட்டவன் இந்த 2 நாள்ல வந்துருவான்ல, அவன்கிட்ட எல்லா கதையும் சொல்லணும்.
அவ எங்க இன்னும் மச மசன்னு நின்னுட்டா இருக்கிறிய கிளம்பாம?
இல்ல, நான் ரெடியாகி எவ்வளவு நேரம் ஆச்சு? இங்க பாரு, தலை வலிச்சு பின்னி கொண்டையெல்லாம் கட்டி நகையெல்லாம் போட்டு நான் இருக்கேன்.
அவ எங்க? ஏட்டி, இது என்னது தாம்பூல தட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கா? ஒரு மாங்காய், ஒரு தேங்காய், இது என்னது சீலை இப்படி சுத்தி வச்சிருக்குது? ஏறு, 1 கிலோ ஆப்பிள், 1 கிலோ மாதுளை, அப்புறம் ஒரு சீப்பு செந்தூரம் வாழைப்பழம், இப்படி எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். கிரேப்ஸ் எல்லாமே. நீ ஒன்னே வைக்காம இது என்னது?
ஏ போதும் போதும், பொண்ணை பார்க்க தானே போறேன், ஒரு மாம்பழம் போதும் வாழ.
என்னை கேவலப்படுத்தேக்கா பாக்கா.
ஆமா, இவன் பெரிய குபேரன் பரம்பரை, இவனை கேவலப்படுத்த பார்க்கவ போல. போதுங்க, இங்க பாருங்க, இவ்வளவு அழகான காஞ்சிபுரம் பட்டன டிசைனா சுத்தி வச்சிருக்கேன். போதும் போதும், அடியில வெத்தலை இருக்கு, இந்த பழம் எல்லாம் அடியில இருக்கு, போங்க. சும்மா பொண்ணை பாக்க தானே போறியா?
நான் வெறும் பொண்ணை மட்டும் பாக்கிறதுக்கு போகல. பொண்ணை பார்த்து எனக்கு பிடிச்சுனா
உன்னை கல்யாணமா பண்ணி வைக்கணும்.
அம்மா.
பின்ன என்னல, நீ தானே சொல்லியா பொண்ணை பார்க்க போவோம், பொண்ணு எனக்கு பிடிச்சுனான்னு நீ தானே இழுக்கா?
பொண்ணு எனக்கு பிடிச்சுன்னா உடனே இந்த நகைய போடுவேன்.
நகையா காட்டவே இல்ல, எங்க இருக்கு?
அதெல்லாம் அங்க போய் காட்டலாம். இல்ல மடிக்குள்ள வச்சிருக்கேன், போவோம்.
என்ன மருமோளே இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? இருந்தாலும் நீங்க இப்படி எல்லாம் காமெடி அடிக்க கூடாது மாமி. அவன் கிடக்கான் லூசு பையன். என்ன அந்த கல்யாணம் நடந்தா தானே போ. ஆனா கிரு என்னதோ நகை வாங்கி வச்சிருக்கானே, மோதிரம் ஏதோ வாங்கி வச்சிருப்பானோ? மாமி காலையில அவிய பீமா கடைக்கு போய் ஏதோ ஒரு 8 பவுனுக்கு நெக்லஸ் வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் 5 பவுனுக்கு 2 காப்பு வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாவல்ல. ஏட்டி அதை உன்னோட குடுக்கையா போறான் அந்த பையன். கொடுத்தா அடுத்து வாங்க முடியாது டிப்பிள்ளே. அவியல சொல்லி சமாளிக்கலாம் வாங்க. அப்படி ஏதாவது இவன் அந்த நகையை நீட்ட போனான்னு வச்சுக்க, நான் உடனே சொல்லிடுவேன். எங்க பேரன் இன்னும் 2 3 நாள்ல வருவான், அடுத்த வாரத்துல நாங்க அவனையும் கூட்டிட்டு வந்து பொண்ணு பாக்கியோம், அவனுக்கு பிடிச்சுனா இதை நாங்க அடுத்தால உடனே போடியோன்னு சொல்லிட்டு பேசுவேன். சரியா? நான் இருக்கேன், தைரியமா வா மருமோளே. சரி மாமி.
ஏடி, நில்லு, ஓடாத, ஓடுனேன்னா கல்ல பறிக்க மண்டை எறிஞ்சிறேன், நில்லு.
லேய், என்னால என்னைய உன்னால பிடிக்கவே முடியாது. முடிஞ்சா என்ன துரத்தி பிடி பாப்போம். வந்துட்டான் பெரிய இவன் விளையாட்டுக்கு.
ஏடி, ஏடி உஜாலா, நில்லு.
போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு.
ஓடியாச்சி, அந்த கல் எடுத்து உன் மண்டையிலேயே போடுவேன் பாரு. ஏ, ஆ, ஆ, ஆ. ஐயே, இந்த பொம்பளைங்க மேல கல்லு பட்டுட்டு போல இருக்கே. தெரியாதது மாதிரி போயிருவோம்.
லேய், நில்லுல. ஏய், ஒன்னே தாமல நில்லுல.
என்ன? என்ன இப்ப என்னட்ட நிக்க சொல்றியா? ஆ, நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரனா?
கல்ல தூக்கி மண்டையில எறிஞ்சுக்கிட்டு வேக்கியானமா பேசிட்டு இருக்கா.
அதான் கல்ல தூக்கி நான் வேற ஒருத்தரை எறியம்ல, அப்புறம் எதுக்கு நீங்க குறுக்க வந்தீங்க?
ஏடி, இவன் என்ன பேச்சு பேசியன்னு பேரு நம்ம குறுக்க வந்தோமா? இது கவர்மெண்ட் ரோடு, யார் வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம்.
ஆமா, நீங்க உங்க இஷ்டத்துக்கு தாறுமாறா ரோட்ல வருவிய, அப்புறம் வழியில போறவிய ஏதாவது வண்டியை கொண்டு இடிச்சிட்டாவனாக்கி அவிய மேல கேஸ் போடுவிய. போங்க அப்புறம். வந்துட்டாவ பெரிய இவிய கணங்கா. நான் என்ன உங்களையா எறிஞ்சேன்? நான் தான் அந்த குட்டியை தானே எறியேன். எறியும் போது சத்தம் போட்டுட்டு தானே எறியேன். நானே கஷ்டப்பட்டு ஒரு கல்லை கண்டுபிடிச்சு அவளை எறியேன். நீங்க குறுக்கால வந்துகிட்டு இப்ப நான் எங்க போய் கல்லை தேடுவேன்? அந்த குட்டியும் ஓடி போயிட்டு உங்களால. போங்க அப்புறம்.
ஏட்டி, என்னட்டி இந்த பையன் இப்படி பேசியா? நம்மள கண்டா பயந்து ஓடிய பையன், நம்ம கேட்டா சர்க்கரை கடுவு உப்புன்னு கடைக்கு போய் வாங்கி தர பையன் இப்படி ஆயிட்டானா? எல்லாம் இந்த நெட்டவள்ளிக்கு ட்ரைனிங். ஐயே, நெட்டவள்ளின்னு சொன்ன பிறகுதான் இப்ப ஞாபகம் வரும். நம்ம வீட்டுக்கு போக முன்னால பத்தக்காளுக வீட்டுக்கு போய் அப்படியே அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துருவோம். அவிய அண்ணன் கடையில இந்த நகை கடையில பெரிய நகையெல்லாம் வாங்கினாவல்ல. ஆமா ஆமா, சொல்லிட்டு வந்துருவோம். அப்படி அந்த பயலை பத்தி சொல்லிட்டு போவோம். அபி, சுபி, நீ சோறு மட்டும் வச்சா போதும்னு சொன்ன பிறவைக்கு கேட்காம மீன் கறியை நாங்களே வைக்கோன்ட்டு போய் நிக்கியாளுவ. எடி.
எம்மா எம்மா, அங்க பாருங்க, நாங்க ரெண்டரும் சேர்ந்து மீன் குழம்பு சூப்பரா வச்சிருக்கோமா.
எடி, இது என்னது?
இப்ப பாக்குறதுக்கு நல்லா தானே இருக்கு.
ஏடி, என்னது ஒரு மாதிரி ஸ்மெல்லே நல்லா இல்ல, ஒரு மாதிரி சரியா கழுவாம ஒரு நாத்தம் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஏம்மா சும்மா இருங்கம்மா. முத முறையா நாங்க மீன் கறி வச்சிருக்கோம், பாராட்டாம சும்மா அது இதுன்னு குறை சொல்லிட்டே இருக்கிறிய.
ஏட்டி, ஃப்ரிட்ஜ்ல நான் வாங்கி வச்ச பாறை மீன் அவ்வளோத்தையும் எடுத்துட்டீங்களாட்டி? 500 ரூபா கொடுத்து வாங்கினேன் டி. 2 மூணு நாளைக்கு நல்ல மழையா இருக்குமா, கனமழை பெய்யும்னு வேற சொல்லியிருக்கியாவ. ஏட்டி, இப்படி ஃப்ரிட்ஜ்ல இருந்த எல்லா மீனையும் நாசாக்கி விட்டீங்களேட்டி. எம்மா, இது ஒண்ணும் ஃப்ரிட்ஜ்ல இருந்து நீ வாங்கி வச்ச மீன் ஒண்ணும் இல்ல. பின்ன நீங்க மீன் கடையில போய் வாங்கிட்டா வந்தியா? எம்மா, இந்த உஜாலா பிள்ளை இருக்குல்லம்மா, ஊதா குட்டி, யார் லட்சுமி அம்மாவளா?
ஆமாம்மா, இந்த விஜய் பயலும் இந்த பூதா குட்டியுமா சேர்ந்து நம்ம ஊர் செட்டியார் குளத்துல போய் தூண்டில் போட்டு நிறைய மீன் பிடிச்சிருக்காவ. நல்ல ஸ்லோப்பியா மீன் பிடிச்சுக்கிட்டு அவிய அப்படியே கொண்டு வந்துட்டு இருந்தாவளா. அந்தால நாங்க பார்த்தோம். சரி சும்மா தானே கிடைக்கும்னு சொல்லி ஒரு அஞ்சாறு மீன் வாங்கினோமா.
சீ, இது தொளி மீனா? குளத்துல கிடந்த மீன் எனக்கு பிடிக்காது டி. ஏம்மா, ஒரு டிராயிங் வரையணும்னா முதல்ல பழைய பேப்பர்ல எல்லாம் வரைஞ்சு வரைஞ்சு பாப்போம்லம்மா, அது மாதிரி தான். ஏறு, இப்ப இந்த மீனை வச்சு நாங்க செய்துட்டோமா, பிடிக்கலன்னா தூர போட்டுடலாம். சும்மா தானே கிடைச்சு இந்த மீன்.
முதல்ல லேசா டேஸ்ட் பார்த்துக்கிட்டு உப்பு உரப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அது பிறகு நாளைக்கு நாங்க திரும்பி மீன் குழம்பு வைப்போம்ல, அது பிறகு எங்களை நாங்களே கரெக்ட் பண்ணிக்கிடுவோமா.
ஆமா, ஏன்னா எங்களுக்கு கல்யாணம் ஆக போகல, மீன் கறி வைக்கணும், கறி கூட்டெல்லாம் வைக்கணும், பிரியாணி வைக்கணும், இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு. டெய்லி எங்களுக்கு இந்த மாதிரி இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் செய்து தரது சாதனத்தெல்லாம் வாங்கி வைங்கம்மா. என்னத்தையோ செய்து தொலைங்க போவாங்க. அப்புறம் குளத்து மீனை கொண்டு வந்து இப்படி ஒரு சட்டி நிறைய வச்சிருக்காளுவ. எனக்கு குளத்து மீனை கண்டாலே குடல உருவும். அப்போ என்ன நாத்தம், சரியா கழுவாம பறக்காம. சீ. அம்மா, ஏம்மா டேஸ்ட் பார்த்துட்டு போம்மா. இதை ஒருக்கா நான் டேஸ்ட் பார்க்கணுமாகும். இனிமேல் இவ்வளவு ஒரு வேலையும் செய்ய விடாண்டாம்மா. மாமியாருக்கு வீட்டுல போய் அங்க பைய பைய செய்து பார்த்து பழவட்டு. ஹோ எப்பா, எனக்கு தலை வேதனை தாங்க முடியலம்மா.
அபி, இனியும் அம்மா நம்மள இந்த மாதிரி சமையல் பண்ணு, மீன் கறி வை, இறைச்சி கறி வைன்னு சொல்லுவான்னு நினைக்கா?
இரு, இதை யாருக்காவது கொடுத்து டெஸ்ட் பண்ணுவோம்.
அப்பாக்கு கொடுக்காண்டாம், அப்பா பாவம், அம்மா தின்ன மாட்டேன்ட்டா, நமக்கு வேண்டவே வேண்டாம். சரி, இதை தின்னி காலி பண்ணதுக்கு ஆள் வராமலா இருக்கும், கொஞ்சம் இரு, பொறுத்திருந்து பார்.
சரி சரி, அந்நேரம் யாரோ வர்றவ. ஏக்கா ஏக்கா, யாருமா? இந்த மண்ணாங்கட்டியை கொண்டு உள்ள வைங்கட்டி. சீ, யாராவது தின்னு பார்த்தா காரி துப்பிட்டு போங்க அப்புறம்.
சரிம்மா.
அக்கா, ஒரு விஷயம் தெரியுமாக்கா உங்களுக்கு? வாங்கம்மா, முதல்ல உள்ள வாங்க. என்னக்கா இவ்வளவு கோவத்துல இருக்கிறிய, மூஞ்சியெல்லாம் ஒரு சைஸா இருக்குது, கோவப்பட்டுட்டு இருக்க மாதிரியா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. ஏட்டி நீ சொல்லு. நான் சொல்லல, நீ சொல்லு. அக்கா, இனி நாகர்கோயிலுக்கு போறோமா, உங்க அண்ணனை கண்டோம்க்கா. அண்ணன் ஏதாவது சாதனம் வாங்க வந்திருப்பாம்மா, இப்பதான் எங்க வீட்டுக்கு வந்துட்டு போறான். அக்கா, அது இல்லக்கா, நகை கடையில வச்சு உங்க அண்ணனை கண்டோம். அப்படியா? போய் பேசுனீங்களா எங்க அண்ணன்ட்ட? ஆமா, நீங்க நகை கடைக்கு எதுக்கு போனீங்க? அக்கா, நாங்க நகை ஒண்ணும் வாங்குறதுக்கு போகல, கையில 10 பைசா கூட கிடையாது. பூ வாங்குறதுக்கு மட்டும் இவ 50 ரூபா கொண்டு வந்தா, நான் அதுவும் கிடையாதுக்கா. சரி, சும்மா போவோமே, போய் பூவை வாங்கிட்டு வருவோமேன்னு போனோம். அப்ப இவ பக்கத்துல நகை கடை இருக்குது, நல்ல நல்ல டிசைன் எல்லாம் இருக்க, ஒண்ணு போய் பார்த்துட்டு வருவோம்னு கூட்டிட்டு போனா. உள்ள போய் பார்த்தா உங்க அண்ணே 8, 8.5 பவுன் இருக்கும்க்கா, பெரிய நெக்லஸ் அது வாங்கியிருக்காவ. பிறகு ஏதோ காப்பும் எடுத்தாவ பார்த்துடுங்க. விட்டு சொல்லேல, எப்படி உங்க அண்ணன் வந்து ஒரு 10-15 நகை, 10-15 பவுன் நகை வாங்கியிருப்பாவக்கா. அப்படியா? எங்க அண்ணன் இதை பத்தி எதுவுமே சொல்லலையே. சரிக்கா, இருந்தாலும் நீங்க ஒரு வார்த்தை எங்கள்கிட்ட சொன்னீங்க இல்லல்ல. எங்க அண்ணன் நகை வாங்க போனதே நீ சொல்லிதான் எனக்கு தெரியும். இதுல நான் உனக்கு என்னத்த சொல்லதுக்கு? ஏக்கா, ஆனா அவிய உங்க பிள்ளைக்கு நகை வாங்கின மாதிரி தெரியலக்கா. என்னதோ மாதிரி சரியா பிடி கொடுக்காமல பேசினவ. அப்படிதானே வரஞ்சனி? ஆமாக்கா, அவிய என்ன சொன்னாவனா, என் மவன் லண்டன்ல இருக்கான், 5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியான், அது போல என் மருமகளும் லண்டன்ல தான் இருக்கான்னு சொன்னாவ. அதான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தோம்க்கா. அப்படியா? சரி சரி சரி, நான் எங்க அண்ணன்ட்ட பேசிக்கிட்டே இதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. இவ்வளவு பெரிய விஷயம் கொண்டு வந்து சொல்ல வந்திருக்கோம்க்கா, இப்படி அசால்ட்டா இருக்கிறியா? இங்க பாரு வாரவஞ்சனி ரங்கநாயகி, நான் இப்ப இருக்க நிலைமையில எனக்கு வீட்டுல உள்ள கவலைகளை பாக்குறதுக்கே நேரம் இல்ல. இதுல நீங்க வேற வந்து எதையாவது பிரச்சனையை கொண்டு வந்து எனக்கு இன்னும் மனசுல போட்டு குழப்ப முடியாது பாத்துக்க. அது அது நடக்க வேண்டியது நடக்கும், நடக்காது அப்படின்னு உண்டுனாக்கி அந்தால விட்டு தள்ள வேண்டியதுதான். அதனால நீங்க என்ன மனசை போட்டு குழப்பாதுங்கம்மா.
இல்ல, சொல்லலான்னு தான் வந்தோம். சரி, நாங்க போறோம். அக்கா கழுக வீட்டுல சொல்ல வந்ததுக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு போறியான்னு ஒரு வார்த்தை கேட்டாவில்ல பத்தியா? எக்கா, நல்ல மீன் வாசனை அடிக்கும்லக்கா. வெளியே ஒரு இடமும் மீன் இல்ல, நல்ல மணக்குவு. மீன் கறியா வச்சியே? அது வந்து எத்தா, மீன் கறி தான், சூப்பர் மீன். சாப்பிட போறீங்களா? ஏட்டி, வேண்டாண்டி இந்த விஷப்பரிச்ச. சும்மா இருமா, நீ வேற. சுபி, ஓடி வா, அந்த மீன் கறி எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி வாடி. அத்தை வந்திருக்காவ, சாப்பாடு கொடுப்போம். மீன் கறியா? ஏட்டி, நல்லா பசியா இருக்கும், எல்லு போல சாப்பிட்டுருப்போமா? இவ்வளவு தூரம் சொல்லியாவ, நம்ம சாப்பிடாம போனா வருத்தப்பட மாட்டாவளா? சாப்பிட்டுட்டே போவோம். ஏய், கொண்டு வந்தியா?
எத்தே வாங்க, அங்க பாருங்க மீன் குழம்ப எப்படி மணக்கும்னு.
என்ன மணம்! வேற ஓரவஞ்சனி. என்னக்கா, உங்க வீட்டு சாப்பாட்டை நாங்க சாப்பிட்டுருவோம்னா இப்படி ஓரவஞ்சனி ஓரவஞ்சனின்னு கூப்பிடுறியா? நாங்க தின்ன மாட்டோமா? எத்தனை நாள் தின்றுருக்கோம், கொண்டாங்க.
அத்தையே சொல்லிட்டாவ, அத்தைக்கு ரெண்டு இலைய போடு. உட்காருங்க அத்தை, உட்காருங்க.
உட்காருடி, எவ்வளவு நேரம் ஆகும்? பசி உயிரை எடுக்குமா, சீக்கிரம் கொண்டு வாங்க.
இந்தாங்க அத்தை, உங்களுக்காண்டி இன்னைக்கு ஸ்பெஷலா செய்த மீன் குழம்பு சாப்பாடு சூப்பரா இருக்கும். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா மணக்குது. எப்படி அத்தை இருக்கு? மீன் கறி நல்லா இருக்கா? நமக்கு தான் இப்படி இருக்கா, இல்ல இவளுக்கா இப்படி இருக்கா தெரியலையே. நல்லாதாம்மா இருக்கு.
ஒரு பருக்க மிச்சம் வைக்காம இன்னைக்கு நீங்க சாப்பிடுறிய.
ஓரவஞ்சனி, சாப்பாடு எப்படி இருக்கு? வாயில வைக்க முடியல, பயங்கர உப்புட்டி. இத போய் எப்படி திங்கியது? கடவுளே! ஆசையா பாசமா தின்னுங்க தின்னுங்கன்னு சொல்லும் போதே யோசிச்சிருக்க வேண்டி. ஐயோ கடவுளே, இது எப்படி திங்கியது? என்ன ரங்கநாயகி ஓரவஞ்சனி, சும்மா அள்ளி போட்டு மீனெல்லாம் பிச்சு போட்டு தின்னாம பாத்துட்டு இருக்கிறே, தின்னுங்க. எக்கா, என்ன வயித்துக்கு ஒரு மாதிரி இருக்கு அக்கா, தொண்டையும் சரியில்லை. நான் போட்டாக்கா, என்ன வீட்டுல போய் பயறு போட்டு கஞ்சி வச்சு குடிக்கணும், போறேன்க்கா. நீ மட்டும் எஸ்கேப் ஆகுறியா? ஐயோ எக்கா, பத்தக்கா, எனக்கும் ஒரு மாதிரி தான்க்கா இருக்குது. இந்த அவசரமா வந்தோமாக்கா. எக்கா, ஒரு மாதிரி இருக்குக்கா, நான் போறோம், வீட்டுல போய் சாப்பிட்டேன், கொண்டு போறேன்.
எத்த, அந்த ரெண்டு இலை நிறைய இருக்க சாப்பாட்டை யாரு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்காவளோ அவியலுக்கு இந்த ஒரு சட்டி மீன் ஃப்ரீ.
ஒரு சட்டி மீனா? என்ன டீ, மின்னல் வேகத்துல காணாம போயிட்டாவ?
ஏம்மா ஏம்மா, நீ வச்ச டெஸ்ட்ல நாங்க பாஸ் ஆயிட்டோம். எடுமா அடுத்த டெஸ்ட.
அடுத்த டெஸ்டா? ரெண்டு பேரையும் கெட்டி கொடுப்பேன்ல, உங்க மாமியார் வீட்டுல போய் டெஸ்ட் நடத்தி உங்க மாமியாருக்கும் உங்க புருஷன்மாருக்கும் கொடுங்க. வாங்கட்டி, வேற வேலை இல்லையா?